குழந்தைங்களுக்கு ஆஸ்துமா கம்ப்ளைண்ட் வந்துருச்சுனாவே அந்த எல்லா சீசனுக்குமே பேரண்ட்ஸ் பயந்துக்கிட்டே இருப்பாங்க, இது வீசிங் வந்துருமோ வந்துருமோன்னு. ஆனால் ஆல்ரெடி வந்து நம்ம லாஸ்ட் இயரில் ஏற்பட்ட அந்த ஒரு பனி சீசனாக இருக்கட்டும், இல்லை மழைக்காலங்களில் ஏற்பட்ட ஒரு வீசிங்க்கு ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டவங்களுக்கு இந்த பனி சீசனில் இப்போ உள்ள கிளைமேட் ரொம்ப மோசம். நம்ம திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு கிளைமே மழை பெய்யுது, பனி பெய்யுது, இப்படி மாறி மாறி இருக்குது. இந்த கிளைமேட்டில் எனக்கு எந்த தொந்தரவுமே வரல அப்படின்னு சொல்லி ஹோமியோபதியை பாராட்டிட்டு போகிற எத்தனையோ பேரண்ட்ஸ் இருக்காங்க. அதான் ஹோமியோபதி. ஹோமியோபதி அப்படிங்கிறது வந்து சில பேர் வந்து அதில் ஏதோ ஒன்று கலக்கிறாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரியான ஒரு பொருளை கிளப்பிட்டே இருக்காங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அது வந்து அவங்களுடைய அறியாமை, வெளி உலகத்தை பற்றி தெரியாத ஒரு அறியாமைன்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஏன்னா அப்படி ஒன்றும் கலக்க வேண்டிய அவசியமே இல்லை ஹோமியோபதி மெடிசன்ஸில். ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொடுத்தோன்னே இப்போ இப்போ கொடுத்த ஒரு டூ ஹவர்ஸுக்குள்ளே நான் சடனாக குறையுது அப்படின்னா நீங்கள் சொல்லலாம் ஏதோ ஒன்று உள்ள கலந்துருக்காங்க. அப்படி கிடையாது. ஹோமியோபதி மெடிசன்ஸ் அந்த கம்ப்ளைண்ட் மார்னிங் உள்ள கம்ப்ளைண்ட்லேருந்து ஒரு படிப்படியாக குறையும். ஒன் ஆர் டூ டேஸில் அப்படி சொல்ல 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 குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்படியே படிப்படியாக குறைஞ்சி கம்ப்ளீட்டாகவே குணமாகும். அதுதான் மெடிசன்ஸ். இதில் வந்து நம்ம என்னத்தை கலக்க முடியும்? இதுதான் ஹோமியோபதி மெடிசன்ஸோடைய அற்புதமே. ஸ்லோ ஸ்லோவாக குறையும். ஒன் ஆர் டூ டேஸில் அவங்களுக்கு அந்த கொஞ்சம் மெடிசன்ஸ் எடுத்து அன்றைக்கி ஈவினிங்லேயே ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஆனால் படிப்படியாக ப படி குறைஞ்சி சுத்தமாக அந்த குணமாகுது எனக்கு அப்படி, அதாவது என்ன சொல்ல, படிப்படியாக குறையிறது எனக்கு நல்லா தெரியுதுன்னே நிறையா பேர் சொல்லுவாங்க. அதான் ஹோமியோபதி மெடிசன்ஸ். தயவு செஞ்சு இதை வந்து ஒரு குழந்தைங்களை வந்து நிறையா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது லைஃப் லாங் ஒரு மெடிசன்ஸ் நம்ம வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு சீசனும் பயந்துக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் ஹோமியோபதி மெடிசன்ஸில் கிடையாது. எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. எதுவும் கலக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஹோமியோபதி மெடிசன்ஸ் ஹோமியோபதி மெடிசன்ஸில் என்ன ரூல்ஸ் இருக்கோ அதை தான் ஃபாலோ.